இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நமக்கு பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, அதாவது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ஒரு கேஸை ஒரு கோர்ட்லேருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு எப்படி மாற்றுறது அப்படின்றது. ஸோ அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்லேயும் இந்த கேஸை வந்து ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு மாற்ற முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, இப்போ நார்மலாக ஒரு கேஸ் நடக்குது, ஒரு மாவட்டத்துக்கும் இன்னொரு மாவட்டத்துக்கும் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், மனைவி வந்து டைவர்ஸ் கேஸ் போட்டிருக்காங்க கணவர் மேலே, இல்லை கணவர் வந்து டைவர்ஸ் கேஸ் போட்டிருக்காங்க. ஆஹ் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ மனைவியாலேயோ இல்லை கணவனாலேயோ அந்த டிஸ்ட்ரிக்ட் போக முடியல, வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், திருச்சியிலே வந்து ஒரு டைவர்ஸ் கேஸ் மனைவி ஃபைல் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருக்கார். ஸோ திருச்சிக்கு ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவார்? போயிட்டு போயிட்டு வரணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு கேஸை மாற்றுறதுக்கு நம்ம ஹைகோர்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் ஒரு கேஸை. அந்த மனுவை விசாரித்து சென்னையிலுக்கு சென்னையிலேருந்து திருச்சிக்கோ இல்லை திருச்சியிலேருந்து சென்னைக்கோ ஒரு கேஸை மாற்ற முடியும். ஹைகோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்குது அப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிக், ஒரு ஸ்டேட்டில் இருக்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பவர்ஸ் இருக்குது மாற்றுறது ஹைகோர்ட்டுக்கு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்குது இந்த ட்ரான்ஸ்ஃபர் பெட்டிஷனில் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கேஸ் வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நடக்குது, சரிங்களா? அந்த அதே அது இன்னொரு பார்ட் என்ன பண்ணுறாங்க, ஹரியானாலேயோ இல்லை குஜராத்லேயோ இல்லை வந்து டெல்லியிலையோ இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாற்றக்கூடிய பவர்ஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணலான்னா, ஒரு கேஸ் வந்து ஒரு மாநிலத்தில், அதாவது ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாற்ற நம்ம பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். ஸோ பெட்டிஷன்ஸ் வந்து கரெக்டான காரணங்கள், ரீசனபிள் கிரவுண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அலோவ் பண்ணுவாங்க, இல்லைனா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. It depends on the case, சரிங்களா? ஸோ இந்த ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் மாற்றலாம். சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு கே ஸ்டேட்டை, அது சிவில் கேஸாக இருந்தாலும் சரி, கிரிமினல் கேஸாக இருந்தாலும் சரி, நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்றத சொல்லிட்டு, தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.